பரிபூர்ணமான நம்முடைய அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தை வழிபாடு செய்தாலே சாந்தி ஹோமம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த சிறப்புகளை எல்லாம் பெறுகின்ற வகையிலேதான் இறையருளை பெறுகின்ற அற்புதமான வழிபாடுகள் மூலமாக இதோ இப்பொழுது திருக்குடங்கள் கங்கை, யமுனா, சரஸ்வதி, சிந்து, பைரவி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த நதிகளெல்லாம் இங்கே நமது மதுக்கூர் வடக்கு கிராமத்திற்கு எழுந்தருளி காட்சி தருகின்ற வகையிலே சிறப்பான முறையிலே இதோ இப்பொழுது திருக்குடமானது இங்கே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை நாமெல்லாம் காணுகின்றோம். பக்த கோடிகளே, மெய்யன்பர்களே, யாரும் கிழக்கு பக்கம் குளத்து பக்கம் போக வேண்டாம். மேற்கு திசையில இடம் இருக்குது, தெற்கு திசையில் இடம் இருக்குது, வடக்கு திசையில் இடம் இருக்குது. ஆகையால் குளத்து பக்கம் யாரும் கிழக்கு திசையில் போகாமல் கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டிலே சிறப்பான முறையிலே அற்புதமான முறையிலே குடமுழுக்கு காண்பது கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோசனம் என்றெல்லாம் கூறுவார்கள். அந்த வகையிலேதான் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காணுகின்ற ஒரு அற்புதமான காட்சியை இதோ இப்பொழுது நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் திருக்குடத்தை சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சிகளை, சிறப்பான காட்சிகளை நாமெல்லாம் மதுக்கூர் வடக்கு கிராமத்திலே அமிர்த கடேஸ்வரராக மங்களாம்பிகையாக அமைந்திருக்கிறார். ஆக எம்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையாலே சிறப்பான முறையிலே இதோ இப்பொழுது நம்முடைய மதுக்கூர் வடக்கு கிராமத்திலே எல்லாம் வல்ல ஈசனுடைய அருளோடும் அருள் சக்திகளை பெறுகின்ற அருளாருக்கு அவுலகமில்லை, பொருளில்லாருக்கு உலகமில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். அப்படிப்பட்ட அருளையும் பொருளையும் பெறுகின்ற அமிர்த கடேஸ்வரராக அமிர்தத்தை தருகின்ற நம் ஆலயத்தை நீங்கள் பார்த்தாலே போதும், இங்கே அமிர்தத்தை கடைகின்ற வாசுகி என்கின்ற அந்த பாம்பை வைத்து அங்கே இருக்கக்கூடிய முனிவர்களும் தேவர்களும் சித்தர்களும் இந்த அமிர்தத்தை கடையக்கூடிய ஒரு சிறப்பை தந்திருக்கிறார்கள். ஆகையால் வேண்டிய வரங்களை எல்லாம் தரக்கூடிய வகையிலே அற்புதமான முறையிலே இதோ இப்பொழுது திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காணுகின்ற பொருட்டு இதோ இப்பொழுது இங்கே கங்கை காவேரி அந்த திருக்குடத்தை எல்லாம் சுமந்து வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகளை சாமி தரிசனம் பண்றவங்க, கும்பாபிஷேகம் பாக்குறவங்க இங்க தெற்கு புறமோ வடக்கு புறம் மேற்கு புறம் வாங்க வாங்க. ஏன்னா குளத்து பக்கம் போக வேண்டாம், கிழக்கு பக்கம் போக வேண்டாம். காவல்துறை சார்பாக அறிவிக்கின்றோம். பக்த கோடிகளை கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அம்பாள் பார்வதி அமிர்தகடேஸ்வரர் திருவுருவம் பொறிக்கப்பட்ட நாணயம் யாகசாலை கும்பம் கோயில் கும்பம் கொடுக்கிறாங்க. நூத்தி ஒரு ரூபா கொடுத்து எல்லோரும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையில் பூஜையில் வைக்கப்பட்ட நாணயம் சிவபெருமானுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட நாணயமானது அங்கே யாகசாலை முன்பாக கொடுக்கிறாங்க. கோயிலுக்கு முன்பாக அனைவரும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி, ஐந்து கரத்தனை யானை முகந்தனை இந்தி நிறவிலை போல் வீரனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றது என்று இன்று சங்கடகர சதுர்த்தி நன்னாளிலே நமது அமிர்தகடேஸ்வருடைய அருளை பெறுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
பக்த கொடிகளுக்கு மதுக்கூர் காவல் சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். அந்த கோயிலில் நிற்கக்கூடிய நம்மளுடைய காவலர்கள் தயவுசெய்து நிற்கக்கூடிய பொது பக்த கொடிகளை கொஞ்சம் ஓரமா நிற்க சொல்லுங்க. அந்த படித்தவர்கள் நிற்கக்கூடிய நீங்க தயவுசெய்து கொஞ்சம் மேலே ஏறிங்கம்மா. இந்த பெண் பெண் கடையில படித்தவர்கள் இருக்கக்கூடிய மகளிர் தயவுசெய்து கொஞ்சம் எந்திரிச்சிங்க, கொஞ்சம் அந்த பக்கம் போயிருங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்கூலுக்கு வந்து நல்ல இடம் இருக்குது, இந்த பக்கம் வந்துருங்க. குழந்தைகளை ஓரமா யாரும் போக வேண்டாம். அதுபோல இந்த கோயிலுக்கு வரக்கூடிய எல்லாம் இந்த கேட்டு வாசல்ல நிக்காதீங்கம்மா.
மெய்யன்பர்களே,
ஏன்னா கோயிலுக்குள்ள ஃபுல்லா இருக்கு. தயவுசெய்து கும்பாபிஷேகம் பார்க்கக்கூடிய நீங்க கிரவுண்டுக்கு போயிருங்க. அதுபோல இந்த ஸ்கூல்ல மேல மாடி ஏறிங்க பாத்தீங்களா, ஏறக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து மேலே ஏற வேண்டாம்.
இதோ திருக்குடமானது நம்முடைய யாகசாலை வளர்ந்த ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறது.
உங்களை விட்டு எல்லாருமே மேலே ஏறுவாங்க, அது பாதுகாப்பு இல்லை.
சிறப்பான காட்சிகளை எல்லாம் இதோ பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய அமிர்தகடேஸ்வரருடைய திருக்குட நன்னிராட்டு பெருவிழாவிலே நாமெல்லாம் காணுகின்ற பொருட்டு ஓம் நமசிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டிலே சோழ நாட்டிலே முசுகுந்த நாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த முசுகுந்த மன்னர் நமக்கெல்லாம் அருளை தருகின்ற சிறப்பான முறையிலே இதோ திருக்குடமானது ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வகையிலே அற்புதமான முறையிலே இதோ தென் திசையிலே கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.